நோய்களை பற்றிய அக்கறை மிக அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் பயம் இருக்கக்கூடாது. நோய்கள் என்பது நமது உடலில் ஏற்படும் சிறிய சிறிய குறைபாடுகளை அதற்கு தேவையான பயிற்சிகள், உணவு முறைகள், சித்த மருந்துகள், ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் நடைபயிற்சியை நாம் தினமும் கடைபிடித்தால் போதுமானது. சிஸ்டம் என்பதனை கடைபிடிக்காமல் கடவுள் குணப்படுத்தி விடுவார் என்று நாம் அமர்ந்திருப்பது தவறு. மந்திரமோ சாஸ்திரமோ நமக்கு ஆரோக்கியத்தில் பலன் அளிக்காது. மாறாக நீங்கள் சிஸ்டம் மற்றும் நெறிமுறைகள், பயிற்சி முறைகள், உணவு முறைகள் என்று தங்களுக்கு கூறும் அறிவுரைகளை தவறாமல் பயன்படுத்தவும். ஆங்கில மருத்துவத்தில் குணம் மிக குறைவு, மாறாக பக்க விளைவுகள் அதிகம். உங்களது பயிற்சியில் அதாவது ஐயா உங்களுக்கு கொடுத்த பயிற்சியில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. மிகவும் எளிமையான பயிற்சிகள் உங்களின் வாழ்நாளை நீடிக்கக்கூடிய பயிற்சிகள். எனவே நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, எங்கள் ஐயாவும் உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், பயிற்சிகளை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம், தினமும் தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடுங்கள். உடலை ஆரோக்கியமாக மாற்றும் வழிமுறைகளை கண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டுகள் வாழ கமல் ஐயா உங்களை வாழ்த்துகிறார். உங்களின் கவனத்திற்கு எங்களது பிற வியாபாரங்கள்: 1. வெளிநாடு மற்றும் உள்நாட்டு கொரியர்கள் OCCASIO XPRESS. 2. சில குறிப்பிட்ட வகை நோய்களுக்கு மட்டும் பேக்கேஜ் treatment, தினமும் 2 அப்பாயின்ட்மெண்ட் மட்டுமே. 3. Axis Max Life insurance, health care insurance எங்களிடம் கிடைக்கும். 4. உங்களுக்கு தேவையான பொருட்கள் அதிக எண்ணிக்கையில் எங்களிடம் ஆர்டர் கொடுக்கலாம்.